என் தங்கமே, இன்று உன் கருப்பன் காரணமில்லாமல் உன் கண்களில் படவில்லை. என் குழந்தை, நீ இந்த கருப்பனின் நெற்றி பொட்டை தொட்டாயல்லவா? என் நெற்றி பொட்டை தொடுவதற்கு எத்தனை தைரியம் வேண்டும் தெரியுமா? என் குழந்தையே, அந்த தைரியத்தை உனக்கு கொடுத்தது உன் கருப்பன் நான் அல்லவா? இதற்கு மேல் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே உன்னால் தைரியமாக செய்துவிட முடியும். உனக்குள் இருக்கின்ற பயத்தை போக்கி உன் அப்பன் இன்று உனக்குள் தைரியத்தை பாய்ச்சிருக்கின்றேன். என் குழந்தையே, இனிமேலாவது வாழ்க்கையில் வருகின்ற எல்லா எதிர்ப்புகளையும் தைரியத்தோடு எதிர்கொண்டு உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு நல்லது என்று மட்டும் நீ நினைத்தால் போதும். உன் அப்பனை காண்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைப்பதே நீ நிச்சயமாக செய்த பாக்கியம் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இதிலும் என் நெற்றி பொட்டை தொடுவதற்கான வாய்ப்பினையும் நான் உனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் கிடைக்காத ஒரு வரம் என் பிள்ளை உனக்கு இந்த கருப்பன் தந்திருப்பது நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு வரம். இதற்கு மேலும் உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லது என்பதனை நீ உணரப் போகின்ற நேரம். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு சில விஷயங்கள் சரியாக புரியவில்லை. ஒரு அப்பனாக உனக்கு அதனை எடுத்துச் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. தைரியமாக இருக்க வேண்டும், துணிச்சலோடு எல்லாவற்றையும் எதிர்கொள்ள வேண்டும். அதே நேரம் என் பிள்ளையே, வாழ்க்கையில் பண கஷ்டம் என்று புலம்புகின்ற நேரத்தில் நீ ஒரு விஷயத்தை தெளிவாக செய்ய வேண்டும். பத்து ரூபாய்தான் உன்னுடைய வருமானம் என்றால் அதற்கு உண்டான வாழ்க்கையை வாழ பழக வேண்டும். நூறு ரூபாயை வைத்திருப்பவன் என்ன செலவு செய்கின்றானோ அதே வாழ்க்கையை தானும் வாழ வேண்டும் என்று ஒரு நாளும் நினைக்க கூடாது. நீ உன்னிடம் இருப்பதை கொண்டு வாழ பழகிவிட்டால் நிம்மதி உன்னை எப்பொழுதுமே கட்டி அணைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கையில் இருக்கின்ற யதார்த்தம் என்னவென்பதனை புரிந்து கொண்டு நீ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். யதார்த்தத்தையே உணராமல் உன் போக்கில் நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் அதன் பிறகு கஷ்டம் என்று நீ தெய்வத்திடம் மட்டுமே வந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும்.
என் பிள்ளையே, சின்னஞ்சிறு விதை போல நீ இன்று செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் கண்டிப்பாக பின்னாளில் உனக்கு விருட்சம் போல வளர்ந்து உனக்கான வெற்றியை பெற்று தரும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய முயற்சியை அந்த விதையாக நினைத்துக்கொள். பல முயற்சிகளுக்கு பிறகுதான் அது வெளியே வரத் தொடங்குகின்றது, மரமாக உருவெடுக்கின்றது. அதுபோலத்தான் உன் முயற்சிகளும் ஆரம்பத்தில் எத்தனை தோல்விகளை கண்டாலும் கடைசியில் விருட்சமாக வளர்ந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தை, நல்ல நாள் என்ற ஒன்று வாழ்க்கையில் இருந்தால் அந்த நாள் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கெட்ட நாள் என்ற ஒன்று இருந்தால் அது உனக்கு அனுபவத்தை கொடுக்கும். மோசமான நாள் என்ற ஒன்று இருந்தால் அது பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதனால் வாழ்க்கையில் எந்த நாளே இருந்தாலும் சரி, அந்த நாள் உனக்கு இனிய நாள்தான் என்பதனை புரிந்து கொள். ஏனென்றால் எல்லா நாளிலும் இருந்து உனக்கான ஒரு அனுபவத்தை நீ கற்றுக்கொள்கின்றாய். அதனால் எல்லாமே உனக்கு நல்ல நாள்தான். இந்த நாளில் நமக்கு கிடைப்பது நம்முடைய வாழ்க்கைக்காகத்தான் என்பதனை என் குழந்தை தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, தடைகளை எல்லாம் தட்டி கழிப்பதை விட தகர்த்து விடுவதுதான் புத்திசாலித்தனம். நீ புத்திசாலியாக இருப்பதற்கு எப்பொழுதும் நினைத்துக்கொள். எத்தனை பேரிடம் இந்த வாழ்க்கையில் பழகுகிறோம் என்பது எல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அத்தனை பேரில் ஒரே ஒருவர் மட்டும் உன் குணத்தையும் மனதையும் புரிந்து கொண்டு உன்னிடத்தில் உண்மையாகவும் உயிராகவும் இருக்கிறார்கள் என்றால் அதுதான் உண்மையான நட்பு, அதுதான் உண்மையான அன்பு. அதனால் நிறைய பேரிடம் பழக வேண்டும் என்று நினைப்பதை விட ஒருவரிடம் பழகினாலும் அதில் உண்மையாக பழக வேண்டும் என்று நீ நினைத்தால் போதும். என் பிள்ளையே, கண்ணில் படுகின்ற சிறு தூசியானது எப்படி உன்னால் வெளியில் இருக்கின்ற எல்லாவற்றையும் பார்க்க முடியாமல் உன் கண்களை உறுத்தி உனக்கு கஷ்டத்தை கொடுத்து செய்து விடுகின்றதோ, அதுபோலத்தான் வாழ்வில் ஏற்படுகின்ற தயக்கமும் பயமும் சந்தேகமும் உன் வாழ்க்கையை புரட்டி போடும். ஒரு சிறு தயக்கம் உனக்குள் வந்துவிட்டது என்றால் அடுத்தது உன்னால் எதையுமே செய்ய முடியாது. பயம் உனக்குள் வந்துவிட்டால் இனி உன்னால் எதையுமே சாதிக்க முடியாது. சந்தேகம் என்ற ஒன்று உனக்கு வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையே உனக்கு சூனியமாக மாறிவிடும் என்பதனையும் மறந்து விடாதே.
என் பிள்ளையே, மற்றவர்கள் வாழ்க்கைக்கு நல்லதை நினைக்காவிட்டாலும் ஒருபோதும் மற்றவர்களின் வாழ்க்கைக்கு கெடுதலை நினைத்து விடாதே. அவமானப்படுத்தியவர்களுக்கெல்லாம் ஒரு நாளும் வார்த்தைகளினால் பதில் சொல்லிக் கொண்டிருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டி பதில் சொல்ல வேண்டும். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீரும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, அப்பனாக உனக்கு இதையெல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமையை நான் சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன். உன் குலசாமி இந்த கருப்பண்ண சாமியை என் பிள்ளை கண்டால் நீ விட்டு விடாதே. உனக்கு நல்ல வாக்கு கொடுத்து உன்னை வாழ்க்கையில் உயரத்திற்கு கொண்டு செல்லவே அப்பன் வந்திருக்கின்றேன். நீ என்னை நினைக்கும் பொழுதெல்லாம் நான் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன். என்றும் உனக்கு காவலாக நான் இருக்கின்றேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. உன் காவல் தெய்வம் இந்த கருப்பசாமியை ஒரு நாளும் நீ விட்டு விடாதே. என் வாக்கில் உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் கொடுத்து விடுவேன். மனதிற்குள் ஏதேனும் தயக்கம் இருக்கின்றது, அப்பனை நாம் நம்பலாமா என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் தோன்றிவிட்டது என்றால் நீ என் அருகிலேயே வரக்கூடாது. என் குழந்தையே, என் நெற்றி பொட்டை தொடுகின்ற பாக்கியத்தை இன்று உனக்கு கொடுத்திருக்கின்றேன். இதுவே நீ இந்த வாழ்க்கையில் பெற்றிருக்கின்ற மிக பெரிய புண்ணியம் என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் இந்த கருப்பனின் ஆசியோடு நல்லபடியாக நடக்கும் என்று நீ நம்பு. என்னுடைய பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.